ஆச்சரியமா இருக்கும். என்னன்னா, ஒரு ஊதாரி வந்தான் துருவத்துல இருந்து நேரா அங்க போயிட்டு அது ஒரு உண்ணாவிரதம் சொல்லிட்டு துவைக்க முடிக்க வைக்க வந்த என்ன தெரியுமா கேட்டான்? ஆஹ் என்ன தெரியுமா கேட்டாப்ல, ஆஹ் இவங்களுக்கு எல்லாம் புத்தி இல்லையான்னு கேட்டான். யாருக்கு? வக்கீலுக்கு. வக்கீலுக்கு புத்தி இருக்கான்றது இப்ப நான் சொல்றேன். புத்தி புத்தி இருந்ததுன்னா என்னென்ன பண்ண போறது நான் சொல்றேன். இவ்வளவு நல்ல மாதிரி பேசுறிய, இந்த கள்ளக்குறிச்சியிலே கள்ளச்சாராய இறப்புக்கு அறுபத்தி எட்டு பேருக்கு காரணமாக யார் என்று தெரியுமா உங்களுக்கு? உண்மையிலே வசந்தம் கார்த்திகேயன் மட்டும்தான். எப்படி என்று கேட்கிறீர்களா? எப்படி என்று கேட்கிறீர்களா? நான் சொல்கிறேன் அதற்கான விவரத்தை. தமிழ்நாடு அரசு அதை அந்த வழக்கை நடத்தினால் சட்டப்பிரகாரம் சரியான நீதி கிடைக்காது என்று சிபிஐ அணுகப்பட்டது. எங்களது மாநில மாநில வழக்கறிஞர் செயலர் இன்பதுரை அவர்கள் தலைமையிலே, சி வி எஸ் அண்ணன் தலைமையிலே உள்ள வழக்கறிஞர் கொண்ட குழு உச்சநீதிமன்ற நாடி சிபிஐ வழக்கை அமைத்தது. எதற்காக? உண்மை நிலை மக்களுக்கு தெரிய வேண்டும். ஏன் தெரிய வேண்டும்? அன்று சிலர் வந்து மருத்துவக் கல்லூரி, கள்ளக்குறிச்சி மருத்துவக் கல்லூரியிலே வயிற்றுப்போக்கு காரணமாக அட்மிஷன் செய்யப்பட்டதாக ஒரு பொய்யான தகவல் வந்தது. உடனடியாக மாவட்ட ஆட்சியர் சரவண்குமார், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மீனா, இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் திமுக மாவட்ட தெற்கு மாவட்ட செயலர் வசந்த கார்த்திகேயன் மூணு பேரும் ஒரு பிரஸ் மீட் தராங்க. என்னன்னு சொல்லி தராங்க? இங்க ஒருத்தர் இருக்காரு சுப்ராயில கொள்ளக்காரர், இங்க கள்ளக்குறிச்சி கொள்ளக்காரர் ஒருத்தர் இருக்கான். அவன் அவன் எல்லாம் சரி என்ன சொல்றானுங்க, கருணாபுரத்துல வந்து கழிவுநீர் கால்வாயில வந்து குடிநீர் கலந்ததால அந்த அந்த கழிவுநீரை குடிச்சதாலதான் வயிற்று போக்குன்னு சொல்றான். எவ்வளவு ஒரு அப்பட்டமான பையன் சொல்றானுங்க. யார் சொல்லி? வசந்த கார்த்திகேயன் சொல்லி அந்த மாவட்ட ஆட்சியர் சொல்றாங்க ஒரு பிரஸ் மீட்ல. ஏன் அந்த மாவட்ட ஆட்சியர் புத்தி இல்லையா? யோசிக்க வேணாம். முதல்ல டெஸ்ட் வரணும், செத்து போன உடல் கூறாய்வுகளை தெரிஞ்சு அதுல என்ன தெரிஞ்சுன்னு தெரிஞ்சுட்டு தான் ஒரு பதில் சொல்லணும். அவன் சொன்னதுக்கு அப்புறமேட்டு தான் எல்லாரும் சாப்பிட்டாங்க. அப்புறமேட்டா சரி ஏதோ சாதாரண வயிற்று போக்கு போடுன்னு சொல்லிட்டு அதுக்கு பண்ணி அதற்கு பின்னிட்டு தான் இறப்புகள் அதிகமானது. இதுக்கு முதல் குற்றவாளி வசந்தம் கார்த்திகேயன் என்பவர் மட்டும்தான். இதில் சிபிஐ வழக்கில் முதல் குற்றவாளி சேர்க்கப்படுவார். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. இன்னும் அடுத்த விஷயத்துக்கு வரேன். கன்னியாகுமரி கலவர வழக்கு கிட்டத்தட்ட அறுநூறு பேர் கைது செய்யப்பட்டார்கள். அதில் முதல் குற்றவாளி அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணின் மீது, இரண்டாவது குற்றவாளி ஒரு சில அரசியல் கட்சி சார்ந்தவர்கள். அந்த கலவர வழக்கிற்கும் காரணமாக வசந்த கார்த்திகேயன் தான். வேறு ஒரு பேச்சை கேட்டுக்கொண்டு நான்கு நாட்கள் முதல் தகவலுக்கு பதிவாக போனதால் தான் மக்கள் வெகுண்டு அந்த கன்னியாகுமரி பள்ளியை வந்து தாக்கினார்கள். அதில் அறுநூறு பேருக்கு மேற்பட்ட மாணவர்கள், கல்வி மாணவருடைய வாழ்க்கை இன்னைக்கு கேள்விக்குறியான காரணம் வசந்த கார்த்திகேயன் தான். இதுக்கும் நீங்க கண்டிப்பா பதில் சொல்லி ஆக வேண்டும். அதற்கும் வழக்கு தற்போது ஹைகோர்ட்டில் நிலுவையில் உள்ளது. அது நாங்களும் ஆஜராகிறோம். நானே ஆஜராகி இருக்கேன் அந்த வழக்குல. கண்டிப்பாக உனக்கு எதிராக அது வழக்கு தாக்கல் செய்து உன்னையும் குற்றவாளியை சேர்க்கப்படும். அப்புறம் ரொம்ப அறிவாளின்னு சொல்றேன், புத்தி கெட்டவன்னு சொல்றான். ஓகேவா? புத்தி தான் இல்ல, உனக்கு தான் புத்தி இருக்குல்ல. ரெண்டாயிரத்தி பதினாறு பதினாலு சட்டமன்ற உறுப்பினர் ஸ்ரீதர் நின்னல்ல, நல்லா வீட்டு எடுங்கப்பா. எப்ப போலீஸ் எங்க பாருங்க, நல்லா எடு. நின்னல்ல என்ன சொல்லியிருக்கோம் அஃபிடவிட்ல? உன்னோட பிரம்மாண்ட என்ன சொல்லியிருக்க நீ? பத்தாவது படிச்சுட்டு போட்டிருக்க, ஆனா எல்லா போர்டுலயும் பிஎஸ்சி பிஎஸ்சி போட்டு கிழிச்சிட்டு இருக்க. எவனே ஏமாத்துற நீ? யார ஏமாத்துற? அதே மாதிரி அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறு அபிடவிட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பிரம்மாண்ட வழக்கு தாக்கல் பண்றாங்க பாத்தீங்களா? அதுல அவர் பேர்ல இருக்க வழக்குகள் முப்பத்தி நாலு வழக்குகள். உடனே என்ன தெரியுமா சொல்லப்பல, ஐயோ சாலை மறியல் பண்ண வழக்கு, அதிமுக போட்ட வழக்கு, அதனால வந்து அந்த கேஸ் சொல்லுவாங்க. இதை கேளு கேளு. அது அதுல வந்து இருபத்தி நாலு வழக்கு தான் நீ சொல்ற மாதிரி அந்த சாலை மறியல் வழக்கு. இரு இருங்க. இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தி நாலு நீ சொல்லியிருக்க வழக்கு செக் மோசடி வழக்கு. என்ன வழக்கு? செக் மோசடி வழக்கு, மோசடி வழக்கு. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எத்தனை கேஸ் இருக்கு உன் பேர்ல? பன்னெண்டு கேஸ் கரூர் நீதிமன்றத்தில் மோசடி வழக்கு இருக்கு. ஏட்ட பேப்பர் இருக்கு, ரெக்கார்டு இருக்குது. நீ என்னமோ யோகிய மாதிரி இருந்து பேசுற, நீ என்ன யோகிய மாதிரி இருந்து பேசுற. ஏன்னா சட்டமன்ற உறுப்பினர் தூய கண்ணோட இருக்கா பொது வாழ்க்கையில. பொம்பளை பொறிக்காவோ மோசடி பண்றவனோ ஏமாத்துறவனாவோ முள்ள மாதிரியோ முடிச்சே கூடாதா? உன் மேல இருக்கிற செக் மோசடி வழக்கு. நீ ஒன்னும் அந்த கட்சிக்காக ஆர்ப்பாட்டம் பண்ணி சாலை மறியல் பண்ணி ரயில் மறியல் பண்ணி நெஞ்ச கிழிச்சிட்டு நீ ஒண்ணும் மேல புடுங்கல. நீ செக் மோசடி என்ன கேஸ் இது? சாதாரணமா ரெண்டு நாளைக்கு இவ்வளவு எடுத்துட்டான். புத்தி எல்லாம் சொன்ன பத்தியா? ரெண்டு நாள் எடுத்தேன் இவ்வளவு ஒண்ணு எடுப்பேன் சொல்றேன். அப்புறம் கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சி புதிய பேருந்து நிலையம் வந்துச்சு இப்ப கர்நாடகா எங்க கட்டிடம் தப்பே கிடையாது. நான் கேக்குறேன், அது யாரோட பினாமி? யாரோட பினாமி? உன்னுடைய துகார் பைனான்ஸ் பினாமி. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து அவங்ககிட்ட நீ பணத்தை வாங்கிட்டு ஊரை கொள்ளடிச்சு வாங்கின சொத்துக்களோட பினாமி துகார் பைனான்ஸ். சரி, அந்த பைனான்ஸ் தான் நீ வாங்கினேன். ஒரு அறிவாளி தான் என்ன பண்ணோம்? சரி, அந்த புத்தி கேட்டவன் நீ அறிவாளி தான் என்ன பண்ணோம்? இல்ல என்ன மாதிரி ஆள் கூட வச்சுக்கடா, என்ன பண்ணோம்? என்னமா பண்ணோம்? என்ன பண்ணோம்? அந்த பஸ் ஸ்டாண்ட் வாங்கின இடத்த சுத்தியும் எவனாச்சும் கட்சிக்கார பள்ளம் வாங்கினா ஒன்றிய ரெண்டு டிவிஷன் பள்ளம் வாங்கிருக்கான். இங்க அங்க ஐடிவில ஒருத்தர் இருக்கான், கள்ளக்குறிச்சி ஒரு பையன் கார்த்திகை அவன் பேர்ல வாங்கிருக்கான். முருகன் சொல்லி ஒருத்தன் பேர்ல வாங்கியிருக்கான், மணிகண்டன் பேர்ல வாங்கியிருக்கான், தினேஷ் சொல்லி வாங்கியிருக்கான். இவங்கெல்லாம் யாரு? இவங்கெல்லாம் யாரு? பேச தேவை கிடையாது. இவனுங்களா திமுக சேர்ந்தவர்கள். யார் கூட சேர்ந்து வாங்கினானுங்க? துகார் பைனான்ஸ் கூட சேர்ந்து வாங்கினானுங்க. எட்டு பேரும் வாங்கியிருக்கானுங்க. இதுக்கு இவனுடைய அரசியல் பினாமிங்க இவனுங்க. இவனுங்க எல்லாம் சேர்ந்து இந்த நகராட்சிக்கு நல்லது சேர்த்து வரானுங்களாம். எங்க இருந்து வரானுங்க? சென்னையில இருந்து வரானுங்களாம். ஏன் எங்க ஊர்ல ஆளே கிடையாதா? இல்ல ஊர்ல யாரும் சொத்து இல்லையா? இல்ல இங்க யாரும் கேட்கணும் இல்லையா? கேட்கவும் மாட்டியா? எவனாச்சும் நீ வந்து ஒரு நோட்டிபிகேஷன் பண்ணி ஓப்பனா உனக்கு வந்து அரசாங்கத்துக்கு வந்து யாருக்காச்சும் பஸ் ஸ்டாண்ட் கட்டுறதுக்கு நிலவனை நீ கேட்டிருப்பியா? ரைட், ஓகே, அதை விட்டு அடுத்தது வரேன். துருக ரோட்ல அந்த பயணியர் மாளிகை இருக்கு பாத்தீங்களா? பாஞ்சைக்கு தன்னந்து வாங்கியிருக்கான். அவன் தம்பி பேர்ல, கிருஷ்ணர் பேர்ல வாங்கிருக்கானா? வர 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 அடுத்தது வர இல்ல அடுத்தது வர. அந்த அந்த பாஞ்சு ஏக்கருக்கு முன்னாடி வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அம்மா அரசு வந்து ஆதிதிராவிடர்களுக்கு பட்டா கொடுக்குறாங்க. கொடுத்தாங்களா? இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு அந்த பட்டா நீ கேன்சல் பண்ற. எதுக்காக கேன்சல் பண்ற? பிரீதி மங்கத்துல எதுக்காக கேன்சல் பண்ற? ஏன்னா உன் லேண்ட் வேலை ஏறணும் பண்ண. ரைட், அப்படியே தள்ளி அந்த மலையம்மன் கோயிலாண்ட இப்போ ஒரு மண்டபம் கட்டிருக்க. யார் பேர்ல அந்த மண்டபம்? உன்னுடைய மனைவி பேரு. சரி, சூப்பர், ரைட். புத்தி இல்லாத எடுத்து அடுத்தது கேளு.
அடுத்தது துர்கம் மடம் ரோட்ல வந்து கல் மடம் ரோட்ல நூற்றுக்கணக்கான ஏக்கர் கல்குவாரி எங்க கோட்டையில. நல்லூர் இருக்குல்ல, கடலூர் மாவட்டம் நல்லூர், பினாமி பேர்ல நூற்றுக்கணக்கான ஏக்கர் எடுத்துட்டு இருக்கோம் எடுத்துட்டு இருக்கோம். அப்புறம் அப்புறம் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவக் கல்லூரியுடைய பையன் ஒருத்தர் இருக்கான் பாத்தியா, கிட்னி திருடன் எம்எல்ஏ, வர வர அவன் கூட சேர்ந்தும் நூற்றுக்கணக்கான ஏக்கர் பினாமி பேர்ல வாங்கி வச்சிருக்கேன். அதுவும் எடுத்துட்டு இருக்கோம். நான் எடுக்கலையா, ஓலே கொடுத்தா எங்களுக்கு, ஓலே கொடுங்க. சரி ரைட்டு, எல்லாம் ஓகே. அடுத்து என்ன பண்ற? மூணு வந்து சின்ன வயசுல ஆ மூணு மூணு பேர் மூணு கேஸ் உன் கேஸ் என்ன கேஸ் தெரியுமா? மூணு கேஸ் என்னன்னா ஆர்சி புக் இருக்கு பாத்தீங்களா, வண்டி ஆர்சி புக், ஆர்சி புக் ஒரு ஆர்சி புக்ல அஞ்சு வண்டி ஓட்டுவான். உண்மைப்பா நான் சொல்றது, நான் பொய் சொல்ல, நான் நான் சொல்றது கடவுள் சக்தி உண்மைங்க. யோகிய மாதிரி பேசுறேன். லாரியை வாங்கி திருட்டு லாரி வாங்கிட்டு போயிட்டு புதுப்பேட்டையில கழட்டி போட்டுட்டு காசு வாங்கி தின்ன நாயினி யார கேட்டு யாருக்கு புத்தி இருக்கான்னு கேக்குற? ஓ, நான் இங்க பேச மாட்டேன், கோர்ட்லயும் பேசுவேன். உன்னைய உன் சட்டையை கழட்டி உன் பொட்டிகள் நிக்க வச்சு உனக்கு தண்டனை வாங்கி தரலனா நாங்க இந்த வழக்கறிஞர் பிரிவு புடவை கட்டிட்டு போயிடலாம். ஓகே ஓகே, அப்புறம் வரேன். அப்புறம் அதான் தியாகதுர்கத்துல வந்து அதே மாதிரி ஒரு பொதுப்பணித்துறை அமைச்சர் இருக்கார் வேலுன்னு சொல்லிட்டு எங்கிருந்து போனவர். அவரு அவருடைய அவருடைய துறையில அவருடைய துறையில நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலங்களை வாங்கியிருக்கிற, ஆயிரக்கணக்கான கோடியில வேலை செஞ்சிருக்கு பினாமி பேர்ல. எல்லாம் எடுக்கணும், எல்லாம் வந்துட்டு தான் இருக்குது. அப்புறம் நீ என்னமோ பேசுறிய சமூக நீதி சமூக நீதி இந்த அம்பேத்கர் சிலை நீ என்ன தெரியும்? உனக்கு ஞானத்துல தெரியுமையா? அவர்கிட்ட நான் சின்ன வயசுல கொண்டாந்து சாப்பிட்டுருங்கயா. ஞானத்துல யார் தெரியுமா? அந்த குலையோட சிறு சிறை தலைவர் அவரு குபேந்திரன் கூட இருந்த ஆளுங்க அவங்க இறந்துட்டாங்க. நீ என்னமோ அந்த சிலைக்கு இன்னும் சிலைக்கு ஆள் வலிக்கே வழி இல்லாத மாதிரி நீ என்னமோ வந்து இங்க திறக்கிறன்ற அவங்க குழுவை கேட்கணும், அந்த இருக்க கர்நாடகத்து மக்களை கேட்கணும். அனைத்து கட்சி கூட்டத்தில் நகர சார் போயிட்டு இருக்காரு, மாவட்ட சார் பொது அறிக்கை விட்டாரு, சட்டமன்ற உறுப்பினர் அறிக்கை விட்டாரு. ஒரு மேட்டா நீ அரசியல் ஆதாயத்துக்கு பண்ற. சரி, சமூக நீதி சமூக நீதின்றிய கள்ளக்குறிச்சி மாவட்ட நீதிமன்றங்கள்ல எஸ்சி எஸ்டி கோர்ட்டு தவிர்த்து எத்தனை நீதிமன்றங்களை ஆயுதநாடு சார்ந்த வழக்கறிஞர்களை நியமிச்சிருக்க? நாங்க நியமிச்சிருக்கோம். எப்படின்னு கேக்குறீங்களா? ரெண்டாயிரத்தி பதினேழுல உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் எங்க உளுந்தூர்பேட்டை மாவட்ட நீதிமன்றத்தில் எம் கிருஷ்ணன் மாவட்ட எம்ஜிஆர் செயலாளர். ரெண்டாயிரத்தி பதினாறுல மறுபடியும் அவரே அரசு வழக்கறிஞர் பொதுவுல, நான் சொல்றது எஸ்சி எஸ்டி வழக்குல சொல்லுங்க பொதுவுல. அதுக்கப்புறம் கூடுதல் அரசு வழக்கறிஞர். இப்ப எங்க கள்ளக்குறிச்சியில் ரெண்டாயிரத்தி பதினாறுல பி செல்வராஜ்னு நம்ம மனோரத்தக்க வக்கீல் அவரு யாரு பொதுவுல நிக்க வைக்க, பொதுவுல அரசு வக்கீல. உன்னால முடியுமா? உன்னால முடியுமா? உன் ஆளுங்க உடையாருங்களுக்கு கோர்ட்ல இருந்து தாராவரத்து கொடுத்துட்ட எல்லாம் காரி துப்புறாயா. நீ என்ன சமூக நீதி பத்தி பேசுற? என்ன சொன்ன? புத்தி இருக்கா? புத்தி இருக்கு, புத்தி இருக்கா? இப்ப அடுத்த விஷயத்துக்கு வரேன். உளுந்தூர்பேட்டையில ஒரு புதிய பேருந்து நிலையம் கட்டுறதுக்கு என்ன பண்றானுங்க?
உளுந்தூர்பேட்டையில புதிய இங்க எப்படி கள்ளக்குறிச்சி ஏமாத்துற மாதிரி உளுந்தூர்பேட்டை ஒரு பேருந்து நிலையம் அமைக்கிறதுக்கு இடம் கேட்கறாங்க. அஞ்சு புள்ளி அஞ்சு ஐம்பது ஏக்கர். அது ஜியோ வந்துமே கொடுத்துறாங்க. கொடுத்துட்டு பத்தொன்பது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பத்திரம் பதிவாகுது. யார் பேர்ல? சேட்டு பேர்னு ஒருத்தர் பேர்ல இருந்து தனசேகரன்ற ஒருத்தர் பேர்ல, ஜனார்த்தன் ஒரு பேர்ல ஆகுது. ஜனார்த்தன் அன்னைக்கு மதியம் மூணு மணிக்கு என்ன பண்றாரு, நகராட்சிக்கு எழுதி தராரு. அந்த ஜனார்த்தன் யாரு? எங்க நைனா இருக்கிற சுப்ராயில அவர் சம்பந்தி. என்னடா நாங்க என்னடா கேக்குறோம் மக்களுக்கு, மறுபடியும் நாங்க என்னடா கேக்குறோம், மக்களுக்கு செய்யற திட்டங்களை வந்து வெளிப்படைத்தன்மை வேணுன்றோம், வெளிப்படைத்தன்மை வேணுன்றோம். ஒன்ன மாதிரி முடிச்சு வைக்க மாதிரி சொத்தை கறந்துகிட்டு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் சொத்தை தத்துட்டேன். இதை எடுத்துக்கிட்டு இருக்கோம். நாங்க எடுக்கல, நாங்க எடுக்கிறோம், அவனுக்கு கொடுக்குறானுங்க. யாரு? உன் கூட தான் கொடுக்குறான். அந்த அதே மாதிரி கடைசியா சொல்றேன், ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு சட்டமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரத்தில் நீ தாக்கல் செய்த அபிடவிட்ல உன்னுடைய சொத்து விவரம், உனக்கும் உங்க மனைவியோட சொத்து விவரம் ஒன்பது லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாங்க. எவ்வளவுங்க? பத்து லட்ச ரூபா கூட குறைவு கிடையாது. அவனுடைய சொத்து விவரம் காட்டினது அபிடவிட்ல யாருது? வசந்த கார்த்திகேயன் அவங்க மனைவியோட பேர்ல இருக்கிற சொத்து விவரம் மொத்தம் அசையும் மற்றும் அசையா சொத்து விவரம் பத்து லட்சம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல மறுபடியும் விஷயத்தில் நிக்கிறாப்ல. எவ்வளவு தெரியுமா காட்டியிருக்காரு? பதினஞ்சு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. எத்தனை மடங்கு? நூத்தி ஐம்பத்தி மூணு மடங்கு அதிகம். ஒரு சட்டமன்ற மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம், மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் உனக்கு. உனக்கு எப்படியா வந்து இப்ப நூத்தி ஐம்பத்தி மடங்கு நீ சொத்து விவரத்தை அதிகம் காட்டுவ? நீ என்ன பண்ற? என்ன பண்ற நீ? அந்த லாட்ஜில் வந்துருமா உனக்கு? இல்ல ஏதாவது வீட்டு வாடகை வந்துருமா? கொள்ளடிச்சா மட்டும் தான் அப்படியே இன்க்ரீஸ் பண்ண முடியும். தேவையில்லாத சொல்லிட்ட பத்தியா? ஏன் கார்த்தி கார்த்தி உன் கேட்டுட்டு இருக்கானுங்களா? தேவையில்லாம சொல்லிட்டேன். நாங்க இல்ல, எங்க மாவட்ட செயலர் இல்ல, எங்க வழக்கறிஞர் இல்ல, எங்க எடப்பாடியாரே உன்னை விட மாட்டாரியா சொல்லிட்டே போனார் அன்னைக்கு. ஏ சின்ன சேலத்துல சொல்லிட்டு போனாருப்பா, திருக்கோவில்ல சொன்னாரு. என்ன தெரியுமா சொன்னாரு? அடுத்த முறை அதிமுக ஆட்சிக்கு வந்தால் கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை, திருக்கோவிலூர் ஆகிய புதிய பேருந்துகள் அனைத்தும் உரிய விசாரணை செய்து தண்டனை பெற்று தரப்படும் சொன்னாப்ல. சும்மா சாதாரணமா கிடையாது ஐடிஎம்கே. நீ சொல்லுவே சாதாரண திமுக. ஏய் அதெல்லாம் சும்மா. நாங்கெல்லாம் முப்பத்தி ஐம்பத்தஞ்சு வருஷம் மோகன் அண்ணன் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் நாங்க இருக்கிறோம். மோகன் அண்ணன் பீரியட்ல ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஏழுல கர்நாடகத்துல எத்தனை ரோடு போட்டிருக்கோம். அதுக்கப்புறமா திமுக வந்து என்ன பண்ணீங்க? பதினொன்று அழகில் வந்தாங்க, எவ்வளவு ரோடு போட்டிருப்பாங்க? பதினாறுல பெருப்பாண்ண வந்தாரு, எவ்வளவு ரோடு போட்டாங்க? செந்தில் வந்தாரு, எவ்வளவு செய்யறாரு? இருபத்தஞ்சு வருஷம் இருபது வருஷம் நாங்க செஞ்சோம் அந்த ஊருக்கு, கருணாபுரத்துக்கு. நீ என்ன மயில கிழிச்ச நீ? என்னடா மயில கிழிச்ச நீ? கடைசியா ஒண்ணே சொல்றேன், கடைசியா ஒண்ணே சொல்றேன், உண்மையே சொல்றேன் வசா கார்த்தி, கார்த்தி ஏய் உண்மையே சொல்றேன். உண்மை அமலாக்கத்துறை, சிபிஐ, லஞ்ச ஒழிப்புத்துறை, லஞ்ச ஒழிப்புத்துறை உன் பேச்ச கேட்க மாட்டான். நாங்க ஆட்சிக்கு வரோம்ல, அப்ப எங்க பேச்ச கேட்போம். அப்ப எங்க மாவட்ட செயலாளர் சி வி சந்திரா பத்தியா எங்க சட்ட போராளி புலி, அந்த புலி உன் வரல கண்ணுல வரல விட்டு ஆட்டனா, உன் கண்ணுல வரல விட்டு ஆட்டல, நாங்க அதிமுக கிடையாதா. நன்றி, வணக்கம்.